எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலிருந்து எங்க சாய் முதியோர் இல்லத்திற்கு அடிக்கடி உதவி செய்கிறாங்க. குன்றத்தூர்ல இருக்கும் சாய் முதியோர்கள் சார்பா இன்று சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களின் தந்தை திரு மூக்கன் குண்டுமலை மலையின் 14ஆம் ஆண்டு நினைவு தினம். மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை, தாயார் திருமதி காளியம்மா அவர்களின் நினைவாக கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் குன்றத்தூர் சாய் முதியோர் இல்லத்திற்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் மதிய உணவும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சாப்பிட போகிறோம்.
சேவைகளை நன்கொடையாக வழங்கியவர்கள் மகள்கள் திருமதி தனபாக்கியம், பேரன் பேத்திகள் பூபாலன், ஜாஸ்மின், கிருத்திகா, திவேஷ், சைமன், ரெஜினா, பத்மாவதி, அன்னபூரணி, சசிகலா. மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை, தாயார் திருமதி காளியம்மா ஆன்மா சாந்தியடைய நன்கொடையாளர்கள் நீடித்த ஆயுசு நிறை செல்வம் பெற்று நீடூழி வாழ இறைவனை வேண்டுகிறோம்.
சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஆயுசோட நோய் நொடி இல்லாமல் பேரும் புகழோட குடும்பத்தோட ரொம்ப நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி சார்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து கடந்த ஒரு 5-6 வருடமா நிறைய பேருக்கு கல்வி உதவி மற்றும் அரிசி மளிகை சாமான்கள் ஏழைகளுக்கு இதெல்லாம் நிறைய உதவிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து 24/4/2025 இன்று சிங்கப்பூர்ல வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களின் தந்தை திரு மூக்கன் குண்டுமலையின் 14ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை தாயார் திருமதி காளியம்மாள் அவர்களின் நினைவாக MGR நகர் பகுதியில் உள்ள வயதான நபர்கள் 10 நபர்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் போர்வை வழங்கப்படுகிறது. சேவைக்கு நன்கொடை வழங்கியவர்கள் மகள் திருமதி தனபாக்கியம், பேரன் மற்றும் பேத்திகள் பூபாலன், ஜாஸ்மின், கிருத்திகா, தீவேஷ், சைமன், ரெஜினா, பத்மாவதி, அன்னபூரணி, சசிகலா. மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை தாயார் திருமதி காளியம்மாள் ஆன்மா சாந்தியடைவும் நன்கொடையாளர்கள் நீடித்த ஆயுள் நிறை செல்வம் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த உதவியை வழங்கிய சிங்கப்பூரை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் இதற்கு ஏற்பாடு செய்த கற்பகம் விருட்சம் அறக்கட்டளையில் உள்ள உறுப்பினர்களுக்கும் கற்பகம் விருட்சம் அறக்கட்டளைக்கும் ரொம்ப நன்றி. MGR நகர் பகுதி மக்கள் சார்பாக இதயபூர்வ நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறைய நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.